உலகளவில் அதிக அளவிலான பால் உற்பத்தியில் இந்தியா முன்னணி நாடாக திகழும் வேளையில், நாட்டின் ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில் தமிழகம் 4.57% பங்களிப்பை வழங்கி வருகிறது. தமிழ்நாடு பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணை மேம்பாட்டுத் துறையின் கட்டுப்பாட்டில் தற்போது கிராம அளவில் மொத்தம் 10,814 தொடக்க பால் உற்பத்தியாளர் கூட்டுறவுச் சங்கங்கள் உள்ளன. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் பால் அட்டைகள் மூலம் குறைந்த விலையில் பால் விநியோகமானது சீரான முறையில் மேற்கொள்ளப்படுகின்றது. கடந்த 3 ஆண்டுகளில் பால் வளத்துறையை மேம்படுத்திடும் வகையில் பல்வேறு திட்டங்கள் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் 9,189 தொடக்க பால் உற்பத்தியாளர் கூட்டுறவுச் சங்கங்கள் மூலமாக நாள்தோறும் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. 2023, 2024ஆம் ஆண்டில் ஆவின் பால் மற்றும் பால் பொருட்கள் மின்னணு மற்றும் இணையவழி வணிகம் மூலம் சுமார் 30.19 கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்திய தேசிய கூட்டுறவு பால் பண்ணைகளின் இணையம் மூலம் 2021, 2022ஆம் ஆண்டு ஆவின் நிறுவனத்தின் பால் மற்றும் பால் பொருள்களை மின்னணு மூலமாக 590 கோடி ரூபாய்க்கு பரிவர்த்தனை மேற்கொண்டதற்காக ஆவின் நிறுவனத்துக்கு இந்திய அளவில் இரண்டாமிடத்துக்கான விருது வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நடிகர் விஜய் சேதுபதியின் 80வது படமாக உருவாகியுள்ள மகாராஜா படத்தை குரங்கு பொம்மை இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் இயக்கியுள்ளார். இப்படம் கடந்த 14ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இப்படம் திரைக்கு வரும் முன்பே பத்திரிகையாளர்களுக்கான சிறப்புக் காட்சியில் பாராட்டப்பட்டது. தொடர்ந்து ரிலீசுக்குப் பிறகும் நேர்மறை விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதனால் படம் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் வெளியான 3 நாட்களில் மகாராஜா திரைப்படம் உலகம் முழுவதும் 32.6 கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக படக்குழு அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. நடப்பாண்டில் வெளியான தமிழ் திரைப்படங்களில் முதல் 3 நாளில் இப்படமே அதிக வசூலை பெற்றுள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது.
உலக அளவில் புகழ்பெற்ற கல்லீரல் அறுவை சிகிச்சை நிபுணர் முகமது ரேலா, சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் உள்ள ரேலா மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக உள்ளார். இதுவரை 400க்கும் மேற்பட்ட அறிவியல் கட்டுரைகளையும் ஆய்வு முடிவுகளையும் வெளியிட்டுள்ளார். 6000க்கும் அதிகமான கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சைகளை செய்துள்ள அவர், பிறந்து 5 நாட்களே ஆன பச்சிளம் குழந்தைக்கும் கல்லீரல் மாற்று சிகிச்சை செய்து சாதனை படைத்தவர். இதற்காக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் அவரது பெயர் இடம்பெற்றுள்ளது.
கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சையில் 28 ஆண்டுகளுக்கும் அதிகமான அனுபவத்தை கொண்டிருக்கும் முகமது ரேலாவை கௌரவிக்கும் வகையில் அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மருத்துவ சேவையாளர்கள் AHPA சங்கம் சார்பில் மதுரையில் நடைபெற்ற மருத்துவ கருத்தரங்கில் முகமது ரேலாவுக்கு இந்த கௌரவம் அளிக்கப்பட்டுள்ளது.
தமிழக முதல்வரின் கனவுத் திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவ, மாணவியரின் தனித்திறன்களை கண்டறிந்து அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது லண்டனின் நியூகேசல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் ஒரு வார திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல் ஆகிய பயிற்சிகளுக்கு தமிழகத்தில் உள்ள 15 பொறியியல் மற்றும் 10 அறிவியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். கடந்த 9ஆம் தேதி அதிகாலை அந்த மாணவ, மாணவியர் சென்னையில் இருந்து லண்டன் அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களுடன் பேராசிரியர்கள் இருவரும் லண்டன் சென்றனர். கடந்த 16ஆம் தேதி வரை மாணவ, மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பயிற்சியை நிறைவு செய்த 25 பேரும் லண்டனில் இருந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பயணிகள் விமானம் மூலம் சென்னை திரும்பினர். சென்னை விமான நிலையத்தில் மாணவ, மாணவியரை அவர்களது குடும்பத்தினர், நண்பர்கள் வரவேற்றனர்.